வீண் விரயங்கள் இல்லாத நிலை உண்டாகவும், தடையில்லாத பொருள் வரவு, செல்வ செழிப்பு ஏற்படவும் சில வழிகாட்டல்களைச் சொல்கின்றன வாஸ்து சாஸ்திர நூல்கள். பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்பார்கள். பணமே வாழ்க்கையாகி விடுவதில்லை. ஆனால் பணம் இல்லாவிட்டால் வாழ்க்கை நடத்துவது சிரமம் என்பதே யதார்த்தம். எல்லோரும் பணத்தை தேடியே ஓடிக்கொண்டிருக்கிறோம். அல்லும் பகலும் அயராது பாடுபடுகின்றோம். ஆனாலும் எல்லோர் கைகளிலும் பணம் அத்தனை எளிதாக கிடைத்து விடுவதில்லை. ஒருவேளை பண வரவு இருந்தாலும் வீண் செலவுகளும் தொடர்ந்து வந்து பற்றாக்குறையை பரிசீலித்து விடுகிறது. வீண் விரயங்கள் இல்லாத நிலை உண்டாகவும், தடையில்லாத பொருள் வரவு, செல்வ செழிப்பு ஏற்படவும் சில வழிகாட்டல்களைச் சொல்கின்றன வாஸ்து சாஸ்திர நூல்கள். செல்வத்துக்கு அதிபதியான திருமகள் சகல செல்வங்களையும் எல்லோருக்காகவும் தான் கொட்டி வைத்திருக்கிறாள். ஆனால் அவளுடைய அருளால் அதை நாம் எப்படி பெறுவது என்பதில்தான் நமக்கு குழப்பம். இங்கேதான் நமக்கு வாஸ்து சாஸ்திரம் வழிகாட்டுகிறது. அது குறித்து அறிவோம். ஒன்று. வீட்டின் தலைவாயிலை சுத்தமாக வைத்திருப்பது அவசியம். வாசலில் எப்போதும் மாக்கோலம் மிளிரட்டும். இப்படி மங்களகரமான தலைவாயிலை கொண்ட வீட்டில் நேர்மறை சக்தி நிறைந்திருக்கும். லக்ஷ்மி கடாட்சமும் பணவரவும் மிகுந்திருக்கும். இரண்டு. உங்கள் வீடு எப்போதும் வெளிச்சோட்டமாக இருப்பது அவசியம். அதற்கேற்ப கதவுகளை திறந்து வையுங்கள். வாரம் ஒருமுறையேனும், குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் சாம்பிராணி குங்குலிய தூபமிடுவது விசேஷம். தூபத்தின் மணம் மகாலட்சுமியை வரவேற்கும் அம்சமாகும். மூன்று. ஒவ்வொரு இரவும் வீட்டின் வெளியே கற்பூரத்தை ஏற்றி வையுங்கள். இது வாஸ்து சாஸ்திரத்தின்படி எதிர்மறை சக்திகளை வெளியேற்ற உதவுகிறது. நான்கு. அதிர்ஷ்டத்தையும் செல்வ செழிப்பையும் அதிகரிப்பதில் ஸ்படிகக் கற்கள் முக்கிய பங்கு ஆற்றுகின்றன. முடிந்தால் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் ஸ்படிகக் கற்களை வைக்கலாம். ஐந்து. குளியலறை, சமையலறையில் தண்ணீர் குழாய்களில் நீர் கசிவு, நீர் விரயமாகாதபடி பார்த்துக் கொள்ளுங்கள். குளியலறையில் எப்போதும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் சேமித்து வைப்பது நல்லது. ஆறு. வீட்டில் பணம் வைத்திருக்கும் பணப்பெட்டி மற்றும் பீரோ போன்றவற்றின் அமைவிடத்தையும் நாம் அவசியம் கவனத்தில் கொள்ள வேண்டும். வடமேற்கில் பீரோ, பணப்பெட்டி முதலியவை இருந்தால் பணம் வருவதும் போவதுமாக இருப்பதுடன் சேமிக்க முடியாததுடன் கடன்காரனாகவும் மாற்றி துன்பப்பட வைக்கும். தென்கிழக்கில் பணப்பெட்டி இருக்குமேயானால் விரயச் செலவுகளையும் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்காத தன்மையையும் ஏற்படுத்தும். கிழக்கில் பீரோ இருக்குமாயின் பணம் பல வழிகளில் வந்தாலும் நோய்க்கு செலவு செய்வதில் பெரும்பகுதியும் குழந்தைகளின் தவறான செயல்களினால் பெரும் தொகையுமாக வீண் செலவுகள் உண்டாகும். தெற்கு பார்த்த வீட்டின் வடக்குச் சுவர் ஓரமாக தெற்கு பார்த்து பீரோ வைத்திருப்பவர்கள் வீட்டில் பெண்களுக்கு வைத்திய செலவு உண்டாக வாய்ப்பு உண்டு.
மேற்கு பார்த்த வீட்டுக்கு கிழக்குச் சுவர் சார்ந்து மேற்கு பார்த்து பீரோ இருக்குமாயினால் ஆண்கள் தேவையற்ற வீண் செலவுகளை செய்வார்கள். கிழக்கு பார்த்து பீரோவை வைத்தால் மகிழ்ச்சியான செலவுகளை தந்து நிம்மதியையும் லாபத்தையும் தரும். செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். மங்கள காரியங்கள் மனையில் நிகழ்ந்த வண்ணம் இருக்கும். வீட்டின் தென்மேற்கு சார்ந்த மூலையில் நைருதி மூலை குபேர மூலையில் பீரோவை வைத்தால் பணம் எப்போதும் இருந்து கொண்டே இருப்பதுடன் பல தேவைகளை சிந்தித்து அதற்கேற்ப செலவுகளை செய்ய வைக்கும். வீட்டில் பூஜை அறையில் வலம்புரி சங்கு வைத்திருப்பது சிறப்பு. இதனால் பல வகையிலும் வருவாய் அதிகரிக்கும், பணம் பெருகும். அதேபோல் லக்ஷ்மி குபேரர் படத்தை வைத்து வணங்கி வாருங்கள். எப்போதும் குபேரன் படத்துடன் மகாலட்சுமியின் படத்தையும் சேர்த்தே வணங்க வேண்டும். வியாபாரத்தில் நாம் மேற்கொண்டுள்ள தொழிலில் லாபம் கிடைக்க வேண்டுமானால் குபேரனுக்கு பால் அபிஷேகம் செய்து சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். குபேரனுக்கு உரிய நாள் வியாழக்கிழமை. அதுவும் பூச நட்சத்திரத்துடன் கூடிய வியாழக்கிழமை ரொம்பவே விசேஷம். அந்த நாளில் குபேரனை வழிபட்டால் அளவற்ற செல்வங்களுக்கு அதிபதியாகும் பாக்கியம் கிடைக்கும். ஒருமுறை ஏனும் திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனை வணங்குவதோடு கிரிவலம் வரும்போது குபேரலிங்கத்தையும் வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்வில் பொருளாதார கஷ்டம் எப்போதும் ஏற்படாது.